வணக்கம், நான் மதுவந்தி பேசுறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
சமீபத்துல நான் அமேசான் பிரைம் OTTல ஒரு படம் பார்த்தேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அந்த படம் பேரு நந்தன். நான் ஏன் இதை பத்தி இவ்வளோ பேசுறேன்னா, ஃபர்ஸ்ட் நந்தனுங்கிற அந்த பேர் கிருஷ்ணருடைய பேர். அது
இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இந்த ட்ரோல் பண்ற மக்கள்லாம், ஓ நீ வந்து ஜாதி பிராமின் மாமி சங்கி, உனக்கு எல்லாமே உயர்ந்த ஜாதி. நந்தனுங்கிற அந்த கண்ணனை வணங்குறவங்க நாங்கெல்லாம், கண்ணனை வணங்குறவங்க நாங்கெல்லாம்.
யாரு?
நான் தான்யா கண்ணன்.
ஆள விடுறா சாமி, உன் கூட சேர்ந்து நான் பட்ட அவஸ்தை எனக்கு போதும்டா.
கீதையில சொல்லப்பட்டிருக்க வரி வர்ணாசிரம இந்த பிரிவை நான் தான் உருவாக்கினேன், நான் இல்லைன்னு சொல்ல, நான் தான் உருவாக்கினேன். இது தொழிலின் அடிப்படையில் உருவாக்கினேன்னு கண்ணனுடைய வாசகம், என்ன கண்ணனுடைய வாசகம்.
இந்த வர்ணத்தில் பிறந்தவர் இந்த வேலையை தான் செய்யணும்னு நான் என்ன நியதியை வகுத்திருக்கணும், அதன்படிதான் நீங்க நடக்கணும்.
இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
ஏதாவது புரியுதா?
புரியல சார்.
புரியலன்னா ஒப்பனை போய் கேளு.
இந்த வீடியோ பாருங்க.
அவ்வளவா பெரிய ஃபர்ஸ்ட் யாரும் பண்ணலைங்கிற ஃபீலிங் என் மனசுல இருந்தது. அது ஒருவேளை because இது வசந்த ஜாதிங்கிறதுனால அப்படி வசந்த ஜாதிங்கிறதுனால அப்படி விட்டாங்களோன்ற மனசுல ஒரு கலேசம் இருந்தது.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
நீங்கெல்லாம் யோசிக்கலாம், ஓ நான் வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இதை பத்தி ட்வீட் பண்ணதுனால தான் நான் இதை பேசுறேன். நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க, என்ன ட்ரோல் பண்றவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க, அதை பத்தி I don't care.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்?
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
தலித் மக்கள் அவங்களுடைய நிலைமை என்ன, அந்த நிலைமை யாருனால உருவாகுது?
எல்லாம் உன்னால் தான். அவனை இப்படி ஆகிட்டு பண்ணணும்னு நான் பேசுறேன். நீ
நிஜமாவே தலித் மக்களுக்கு நடக்கிற பிரச்சனையை வெளியே கொண்டு வந்த ஒரு படம் நந்தன். Hats off.
அத பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
ட்ரைபல் கம்யூனிட்டியில இருந்த ஒரு பெண்மணி தான் இன்னைக்கு நாட்டோட ஜனாதிபதி. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணது பாஜக தான்.
மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான் போன்றவர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் கோவில் கருவறைக்குள் சென்று தரிசனம் செய்த படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்ட பலர் திரௌபதி முர்மு ஏன் கருவறைக்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளனர்.
அதான் கலாச்சாரம் எப்படி மாறினே வருது பாருங்க. அதை காப்பாத்துறது தான் நம்ம வேலை.
எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு எல் முருகன் ஐயா அவர்கள், அவர் எந்த கம்யூனிட்டி? அவர் தான் வேல் யாத்திரை எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு போனாரு.
வாராரு வாராரு முருகன் வேல் கொண்டு துணிந்த வீரம் இரண்டும் எங்கள் முருகன் சாரம்.
எவனோ சேவிங் பண்ணி போட்ட பிளேட வச்சுட்டு போற வரவெல்லாம் மிரட்டி எட்டனா ஒரு ரூபாய் வசூல் பண்ணி பீடி வாங்கி புடிக்கிற பிளகா பசங்க தான்டா நீங்க.
அக்ராஸ் தமிழ்நாடு இன்னைக்கு he is a central minister. அதை நாங்க வரவேற்கிறோம்.
என்ன கன்றாவிடா இதெல்லாம்.
மக்களே, திருப்பி திருப்பி நான் சொல்றது இதுதான், நிஜமாவே சமூக நீதியை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க யாரு அப்படிங்கறது நீங்க நிர்ணயிங்க.
நீங்கள் அவசரப்படுறீங்க.
என்ன பண்ணுன்னு எங்களுக்கு தெரியும், போடா.
எங்களுக்கு எந்த ஜாதி வெறியும் கிடையாது. வணக்கம்.
உன் தட்டுல இருந்து நான் சாப்பிட மாட்டேன், என் தட்டுல நீ சாப்பிடாதன்னா நான் புரிஞ்சுக்க முடிஞ்சு. ஏன்னா நான் நான்வெஜ் சாப்பிட எனக்கு அந்த கவிச்சு வாட ஒத்துக்காது. தெரியாதனமா நான் கார்லிக் பன்னீர் ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன் பதற? நாங்க பூண்டு வெங்காயம் எல்லாம் சாப்பிடுறது இல்ல ப்ரோ, ஆர்த்தடாக்ஸ் பிராமன் அப்படின்னா எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. டேய், வெஜிடபிள் கிட்ட அன்டச்சபிளா இருக்குல்ல, என்னடா பெருமை. அப்ப எங்க அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் வெஜிடபிள் கிட்ட அன்டச்சபிளா இருக்காமான்னு. எங்க அம்மா, அட விடு தம்பி, அவன் என் முன்னோர்ல மனுஷங்கிட்டே அன்டச்சபிளா இருந்தாங்க.
எங்களுக்கு எந்த ஜாதி வெறியும் கிடையாது.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு குட்டி ஸ்டோரியோட வந்திருக்கேன்.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
என்னன்னா, காட்டுல வந்து ராஜா இல்ல அப்படின்னா அங்க இருக்கிற மத்த விலங்குகள் குள்ளநரி எல்லாம் கூட நான் தான் ராஜா நான் தான் ராஜான்னு அந்த காட்டுக்குள்ள பன்னாட்டு பண்ண ஆரம்பிக்குமா. எவ்வளவு நாளுங்க அந்த பன்னாட்டெல்லாம்? உண்மையான ராஜா உள்ள வர வரைக்கும் தான். உண்மையான சிங்கம் வந்ததுக்கு அப்புறமா குள்ளநரி கதையெல்லாம் ஓடி போச்சுங்க.
நல்லா இருக்க.
அந்த மாதிரி எங்களோட சிங்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து நவம்பர் 23ஆம் தேதி வர போறாரு. சும்மா வரலைங்க, மிகப்பெரிய கர்ஜனையோட வராரு. 2026 எங்க கையில தான் தாமரை மலர்ந்தே தீரும். 2026ங்கிற மிகப்பெரிய கர்ஜனையோட வராரு.
எனக்கு தலைவலிக்குது, நான் போய் படுத்துக்கிறேன், என்ன விடு.
சோ இந்த குள்ளநரி கதையெல்லாம் எவ்வளவு நாள்? உண்மையான சிங்கம் வர வரைக்கும் தான். Anna is on the way.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
சரி, உங்ககிட்ட காமெடி ஸ்கிரிப்ட் இருக்கா?
இருக்கு.
தமிழக பாஜகவின் திரு அமர் பிரசாத் ரெட்டி வந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கங்கண்ணா. ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சு.
பாஜக ஒரு குதூகலமா இருக்கு. சர்மா குர்மா ரெட்டி ரெட்டின்னு எல்லாம் வந்துட்டீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
அதே மாதிரிதான் இளையராஜா ஒரு எத்தனையோ பாட்டு பாடினாரு, எந்த பிரயோஜனம் இல்லை. மோடியை புகழ்ந்து பாடினாரு, பரிசு தரை.
இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்படுகிறது.
இந்த பன்றி கிடை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும். நன்றி மன்னா.
கூச்சப்படாம இளையராஜாவும் அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு. அவரை அடையாளப்படுத்தி அவரை சுருக்கி விளம்பரம் தேடுறீங்க.
ஏய், அட அற போத நாயே.
எலெக்ஷன் நேரத்துல நாட்டுடைய பிரதமர் இதோட கேவலம் கொடுமை இருக்கா?
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
பிரதமர் அருமையானது ஒரு நல்ல திட்டம் செஞ்சுட்டாரு.
என்ன செஞ்சாரு?
பேரையும் காப்பாத்திட்டாரு.
செத்தவனுங்களாம் யார் பொறுப்பு?
என்னது இது? நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
கொரோனா தொற்று காலத்தில் மக்கள் பாதிக்கப்படும் போது, முதலாளியும் போது, அதன் பிறகு இன்ஜெக்ஷன் வரும்போது பிரதமர் மோடி அவர்கள் தரவில்லை.
கரெக்டா கட்டுவிட்டா வாய்ப்புகள் இருக்கு.
எதுனா கோவம்? எது கோவம்?
அண்ணாமலை மாதிரியே போய் பேசுறீங்களே.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்க.
இல்ல பாஸ், எவ்வளவு நீள மயிர் பாருங்க.
யங்ஸ்டர், ஆமா, விவசாயி தான்.
விவசாயி. ஏழை, எளிமையானவர்.
ஆமா, ஏழைனா.
இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
எத்தனை நாள் ஊரை ஏமாத்துவீங்க? எத்தனை நாள் ஊரை ஏமாத்துவீங்க?
நீ ஒரு அண்ட புழுகை, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
முதல்ல இதை சொல்லுங்க. எல்லா இடத்துக்கும் சொல்றீங்க அண்ணாமலை ஏழை விவசாயி, ஏழை விவசாயின்னு. என்ன விவசாயி சொல்லுங்க?
அண்ணாமலை விவசாயி.
இப்ப கோடீஸ்வரன், இப்ப கோடீஸ்வரன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணாமலையுடைய அசையும் சொத்து அசையா சொத்துடைய மதிப்பு சொல்றீங்க.
ஆஹா, பையில இருந்து 600 கரெக்டா சொல்லிட்டானே.
பணத்தை மறைக்கிறவன் ரத்தம் கிச்சாவான்.
என் செல்லம்.